இன்னைக்கு லஞ்சு முட்டை தொக்கு, தேங்காய் பால் சாதம். தேங்காய் பால், ஆனியன்,
அதெல்லாம் எதுக்கு? எங்க சின்ன
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கல்பாசி, பிரிஞ்சி இலை, கல்பாசி போட்டால் தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சுவையான தேங்காய் பால் சாதம். முந்திரி எல்லாம் போடணும்.
நார்மலாக பிரியாணிக்கு எத்தனை போடுவீங்க?
புதினா. ம்.
ஓகே.
ம். எண்ணெய், நெய். நல்லா கோல்டன் ஃப்ரை வதக்கணும்.
வரைக்கும் வரல.
நல்லா ப்ரௌன் கோல்டு கலரில் வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும்.
ரெண்டு மடங்கு தானே இருக்கும்.
எதில் அரிசி அளந்தோமோ அதிலே ரெண்டு தேங்காய் பால். கொதி நுர தள்ளுது. அரிசி போடலாம். சுவையான ரசம் ரெடி. அவ்வளோதான், கொதி வந்துச்சு. மூடி போட்டு விசில போட. கம கமன்னு வாசனை.
கலக்கிட்டீங்கன்னா ஒரு வாட்டி கலக்கி.